அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒவ்வொரு மாதத்திற்கும் வரக்கூடிய அமாவாசைக்கு ஒவ்வொரு சிறப்பும் இருக்குதுங்க. அந்த மாதிரி நம்ம தை மாதம் இந்த 2025ஆம் தேதி ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வரக்கூடிய நம்ம தை அமாவாசை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தை அமாவாசையோட சிறப்பும் அந்த தை அமாவாசையில் நம்ம காகத்திற்கு எந்த திசையில் உணவு வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பல சுவாரஸ்யமான தகவலை தரும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிவிட்டு, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு தொடர்ந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜனவரி 28ஆம் தேதி இரவு 8:10க்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி நைட்டு 7:21க்கு முடியுதுங்க இந்த தை அமாவாசை திதியானது. இது மிகவும் சிறப்பு வாய்ந்த திதி அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இந்த திதியில மக்கள் அனைவரும் அவங்களோட முன்னோர்களுக்கு வழக்கமாக திதி குடிக்கிறது வழக்கங்க. அதாவது அமாவாசை என்பது முன்னோர்கள் ஒன்று சேர்ந்து பூமிக்கு வரும் நாளை தான் நம்ம குறிப்பிடுது. இந்த நாளை அமாவாசை என நம்ம சொல்கிறோம். மாதத்தோட ஒவ்வொரு மத்தியில் வரும் திதியாக அமாவாசை அமைஞ்சிருக்குங்க. தமிழ் மாதங்களில் 10வது மாதமாக வரும் தை மாதத்தில் வரும் அமாவாசை மிக மிக முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. முன்னோர்களோட ஆசையை நாம் பெறுவதற்கும் மிகவும் ஏற்ற அமாவாசை நாளாக இந்த தை அமாவாசை சொல்லப்படுதுங்க. பித்ருதோஷம் நீங்கி ஆரோக்கியம், செல்வி, வெற்றி, மகிழ்ச்சி, அமைதி போன்றவைகள் நமக்கு கிடைக்க வழிபட வேண்டிய நாளாகவும் தை அமாவாசையாக சொல்லப்படுதுங்க. மாதந்தோறும் அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் இந்த 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுதுங்க. மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தால் கூட இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை முறையாக நம்ம மேற்கொள்ளலாங்க. இவற்றில் தை அமாவாசை என்பது தை மாதம் துவங்கி ஆடி மாதம் வரையிலான உத்திராயண காலத்தில் வரும் முதல் அமாவாசைன்னு சொல்லலாங்க. பித்ரு தோஷம், பித்ரு சாபம் நீங்க வேண்டும் அப்படிங்கிறவங்க தை அமாவாசை முன்னோர் வழிபாட்டை நம்ம தவறாம மேற்கொள்ள வேண்டுங்க. ஒருவர் இறந்த பிறகு அவரோட ஆன்மாவானது உடல்ல இருந்து பிரிஞ்சு பரலோக பயணத்தை அது துவங்குதுங்க. அப்படி செல்லும் ஆன்மா முதல்ல முன்னோர்களோட உலகமான பித்ருலோகத்தை அடையும். அவர்களோட கர்மாவிற்கு ஏற்ப அடுத்த பிறவியை எடுக்கும் வரை பித்ருலோகத்திலேயே தங்கி இருக்குங்க. இதற்கிடையில பித்ருலோகத்துல இருக்கும்போது ஆன்மாக்களுக்கு பசி, தாகம் அப்படி ஏற்படுங்க. ஆனால் உடல் இல்லாத நிலையில இருப்பதனால அவர்களால் எதையும் சாப்பிட முடியாது. இதனால தங்களுக்கு தேவையான உணவுகளை பெறுவதற்காக அவர்களோட முந்தைய வாழ்விற்கான பூமிக்கு வருவாங்க.
இங்கே வந்தவங்க சந்ததிகள் முறையாக நம்ம மந்திரங்களை உச்சரிப்பது, சடங்குகளை செய்வது, எள்ளும் தண்ணீரும் இறைப்பது போனவை முக்கியமானதாக அவங்க உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களோட பசி நீங்குங்க, திருப்தி அடைவாங்க. இதனால் வந்து மனம் மகிழ்ந்து தங்களோட சந்ததிகளுக்கு அந்த ஆன்மகள் வந்து வாழ்த்து சொல்லுங்க. அதனால் நம்ம இறந்தவங்க வீட்டுக்கு வருவாங்க. நம்ம தண்ணி எள்ளு கலந்து தண்ணீர் வச்சுட்டு அவங்களுக்கு நல்லா அந்த பசியை ஆற்றி விடணுங்க. தை அமாவாசையில் மொத்தம் 3 விதங்களில் முன்னோர் வழிபாடு மேற்கொள்கிறாங்க. ஒன்று தர்ப்பணம், திலஹோமம், பிண்ட தர்ப்பணம் போன்றவை செய்யப்படலாங்க. இவைகள் இறந்த போது செய்யப்படவங்க காரியங்களை போல மிகவும் புனிதமானதுன்னு சொல்லலாங்க. நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது விசேஷம்னு சொல்லலாம். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வாரா போன்ற இடங்களுக்கு இல்லை கூடுதலை பவானி சென்று கூட நம்ம தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக முக்கியம்னு சொல்லலாங்க. அன்றைய தினம் வந்து முன்னோர்களோட பெயரால் தர்ப்பணம் அளித்தாலும் முன்னோர்களோட ஆத்மா வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக அடையுங்க. 2025ஆம் ஆண்டின் முதல் அமாவாசையாக தை அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருதுங்க. ஜனவரி 28ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு தொடங்கி ஜனவரி 29ஆம் தேதி 7:30 மணிக்கு அமாவாசை திதி முடியுதுங்க. அன்று பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அன்று புதன்கிழமை அப்படிங்கிறதுனால காலை 7:30 மணி முதல் 9 மணியிலான நேரம் யமகண்டமாகவும், பகல் 12 மணி முதல் 1:30 வரையிலான நேரத்தில் ராகு காலமும் இருக்குங்க. அதனால் இந்த நேரங்களை தவிர்த்து முன்னோர்களுக்கு மற்ற நேரங்களில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்புங்க. அப்படி தர்ப்பணம் கொடுப்பவர்கள் உச்சிக்கால பொழுதிற்கு முன்பாகவே தர்ப்பணம் கொடுப்பது மிகச் சிறந்தது. அதே மாதிரி இந்த தை அமாவாசையில் நம்ம காக்கைகளுக்கு நம்ம உணவு அளிப்பது மிக மிக சிறந்த விஷயம்னு ஒன்று சொல்லலாங்க. காக்கை வந்து சனி பகவானோட வாகனம்னு சொல்லலாம். காக்கைகளுக்கு உணவு வைப்பது சனிக்கு மகிழ்ச்சி தரும்னு சொல்லலாம். யம தர்மராஜன் காக்கை வடிவில் எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவர்களோட நிலையை அறிவாராம். அதனால் காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்வாருன்னு சொல்லலாங்க. நம்ம மாதம் மாதம் வரக்கூடிய அமாவாசை நாட்களில் காக்கைகளுக்கு சாதத்தை நம்ம குளித்து விட்டு சாதத்தை நம்ம வைக்கலாங்க. அதே மாதிரி நம்ம இறந்த முன்னோர்களோட அம்சமாக இந்த காகங்கள் திகழ்வதாக சொல்லப்படுதுங்க. அவர்களோட நினைவு நாட்களில் காகத்திற்கு அன்னம் இடுவதும் நம்ம சிறப்பான ஒரு வாழ்வில் முன்னேற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு காக்கை வந்தால் வந்து நல்ல காரியம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். வாஸ்து சாஸ்திரத்தில் வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயத்தில் பாரம்பரிய அர்த்தத்தில் குறிப்புகளை நமக்கு காட்டிலும் சகுனங்கள் அல்லது அறிகுறிகளாக நம்ம அது காட்டிட்டு போகும். காகம் வந்து வடக்குல இருந்து சத்தம் போட்டால் நீங்கள் எந்த ஒரு பழைய நண்பரை பார்க்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கலாங்க. காகம் தெற்குல இருந்து கத்துனா சில பெரிய பிரச்சனைகள் நமக்கு வரக்கூடும் அப்படின்னு அர்த்தத்தை நமக்கு சொல்லுங்க. வீட்டோட தெற்கு பகுதியில் காகம் அமர்ந்து கத்திக்கிட்டே இருந்தா அசம்பாவிதம் ஏதாவது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. அப்படி காகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. அதை நம்ம கரெக்டான முறையில் அதை பார்த்து அதை எச்சரிக்கையாக நம்ம இருந்துக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசைகளில் மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றாக இருக்கும் இந்த தை மாத அமாவாசைக்கு பல்வேறு சிறப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி உயிரினங்களில் கூடி வாழ்ந்து சேர்ந்தும் பழக்கம் நம்ம உயர்ந்த உள்ளம் கொண்டது நம்ம காக்கைன்னு தாங்க சொல்ல முடியும். சில பேரை பார்த்தீங்களா, காகத்திற்கு சாப்பாடு வைக்காமல் அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. அது ஒரு நல்ல பழக்கம்னு சொல்லலாங்க. நம்ம வாரம் வாரம் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் நம்ம காகத்திற்கு இந்த நம்ம சாப்பாடு வச்சுட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்ல பழக்கம்னு சொல்லலாங்க. அந்த மாதிரி சாப்பாடு வைக்கிறதுனால சனி பகவான் வந்து காக்கை வடிவில் தான் வருவாருங்க. மற்றும் நம்ம முன்னோர்களும் காக்கை வடிவில் தான் வருவாங்க. அவங்களுக்கு வைக்கிறதுனால நமக்கு அவங்க பலவிதமான ஆசிகளை நமக்கு வழங்குவாங்க. இதனால் நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்ம சந்தோஷமான வாழ்க்கையை நம்ம வாழ முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் காகைகளுக்கு சாப்பாடு வைக்கும் பழக்கம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு பார்த்தோம். பொதுவாக காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் காக்கா என்று அப்படின்னு கூப்பிட்டு கத்துனாதான் சில காக்காக்கள் வரும். தங்கள் கூட்டத்துடன் வந்து சாப்பிட்டு ஆரம்பிக்கும். சில சமயம் முன்னோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தினசரி வீட்டில் வந்து உணவுக்காக அது காத்திருக்கும். ஆனால் இது சில சமயங்களில் சாப்பாடு வச்சுட்டு எவ்வளவு தான் சத்தமாக கத்துனா கூட அந்த காகம் வந்து சாப்பிடுவாதுங்க. அதுவே சில சமயங்களில் வருகின்ற காகம் வழக்கம் போல் சாப்பாட்டை சாப்பிடாம நிற்கும் அல்லது திரும்பி போகும். அப்படி நீங்கள் உங்களுடைய பித்ருக்காக நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சாதாரணமாக சாப்பாடு வைக்கிற பழக்கம் இருக்கிறவங்களுக்கு காகம் சாப்பிடாம போகிறத பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கு பிடிக்கலையாட்டங்குது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஆனால் பரிகாரத்திற்காகவோ பித்ருக்களுக்கான முன்னோர்களுக்காகவோ அந்த உணவை வைக்கிறவங்க அது சாப்பிடாம போகிறதுனால ஒரு நிமிஷம் அப்படியே மனம் மெருகி குழப்பத்திற்கு போயிடுவாங்க என்றும் சொல்லலாங்க. எதனால் காக்கா போகிறது, ஏன் சாப்பிடல அப்படின்னு பல குழப்பங்கள் உண்டாயிடுங்க. நாம் ஏதாவது தவறு செஞ்சிருப்போமா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படி சொல்லும்போது என்ன பரிகாரம் செய்யலாம் அந்த காக்கா மீண்டும் வந்து சாப்பிட அப்படின்னா, பித்ருக்காக நீங்கள் நினைக்கும் காகம் நீங்கள் வைக்கும் உணவை எடுக்காமல் போனால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மீது ஏதோ ஒரு கோபத்தில் இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தங்க. அதாவது நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு திதி கொடுத்தீர்களா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. திதி கொடுக்காம இருந்தால் கூட அந்த மாதிரியான தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் மீது ஏதோ கோபம் இருக்குதுன்னு சொல்லலாம். அந்த திதியை உடனே நம்ம ஏதோ ஒரு அமாவாசையில், அதே மாதிரி நம்ம மகாளய அமாவாசையில் திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாங்க. திதி கொடுக்காதவங்க அனைவரும் இறந்த முன்னோர்களுக்கு திதியை கொடுத்து விடுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்கு தந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிட்டு ஷேரும் பண்ணிவிடுங்க. மறக்காமல் இனியவள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். இந்த மாதிரி உங்களுக்கு காக்கைக்கு சாப்பாடு வைத்து அது சாப்பிடாம போயிருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்களோட பகிர்ந்துக்காங்க. ஆன்மீக அன்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.